சுமார் 50 வருடங்களுக்கு மேலாக இசை ரசிகர்களை தன்னுடைய இனிமையான குரலால் கவர்ந்து வரும் kj yesudas சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். 5 தலைமுறை நடிகர்களுக்கு பாடல்கள் பாடியுள்ள இவர் கேரள மாநிலம் கொச்சியில் லத்தீன் கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர். இவரின் தந்தை பெயர் அகஸ்டின் ஜோசப், தாயார் எலிசபெத். kj யேசுதாசுக்கு இசை மீது ஆர்வம் வர முக்கிய காரணம் அவரது தந்தைதானாம். kj yesudas தந்தை ஒரு இசைக்கலைஞர் என்பதால் ஆரம்ப காலத்தில் தன்னுடைய தந்தையிடமே இசை பயிற்சி மேற்கொண்டுள்ளார். பின்னர் திருப்புனித்துறையில் இருந்த ஒரு இசை அகாடமியில் தன் இசை கல்வியை தொடர்ந்தார். இந்துஸ்தானி இசையில் கைதேர்ந்தவராக மாறிய யேசுதாஸ் பின்னர் திரைப்படங்களில் பாடல்கள் பாட வாய்ப்புகள் தேட துவங்கியுள்ளார். அதன்படி kj yesudas 1962 வெளியான மலையாள படமான கால்பாடுகள் என்கிற திரைப்படத்தின் மூலம் பின்னணி பாடகராக அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த ஏராளமான மலையாள படங்களில் முன்னணி நடிகர்களுக்கு பாடினார். இவர் பாடிய பாடல்கள் மலையாள திரையுலக ரசிகர்களை தொடர்ந்து தமிழ் திரையுலக இசையமைப்பாளர்களையும் கவனிக்க வைத்தது. பின்னர் தமிழில் இயக்குனர் எஸ் பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான பொம்மை என்கின்ற திரைப்படத்தில் இவர் பாடிய நீயும் பொம்மை நானும் பொம்மை என்கிற பாடல் நல்ல வரவேற்பை பெற்றது. மலையாள மொழியில் துவங்கி தமிழ், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு, வங்காளம், குஜராத்தி என பல மொழிகளில் இவர் சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். இவரை தொடர்ந்து இவரின் மகன் விஜய் யேசுதாசும் ஒரு பின்னணி பாடகராகவும் நடிகராகவும் கலக்கி வருகிறார். இன்று தன்னுடைய 85வது பிறந்த நாளை கொண்டாடி வரும் kj யேசுதாஸின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. 50 வருடங்களுக்கு மேல் தன்னுடைய மாய குரலால் ரசிகர்கள் மனதில் ராஜ்யம் செய்து வரும் இவருக்கு கேரளாவில் மட்டுமின்றி சென்னை, ஹைதராபாத் போன்ற இடங்களிலும் சொந்த வீடு ஒன்று உள்ளது. ஆனால் கேரளாவில் மட்டும்தான் இவர் தன்னுடைய குடும்பத்துடன் இருக்கிறார். சில சொகுசு கார்களை வைத்திருக்கும் யேசுதாஸ் என்றும் ஆடம்பரத்தை விரும்பாதவர். குடும்பத்துடன் இருப்பது மட்டுமே தனக்கு அதிக மகிழ்ச்சியை தரும் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் 15 முதல் 20 கோடி வரை இருக்கும் என்று இவருடைய சொத்து மதிப்பு கூறப்படுகிறது. இதுவரை 30க்கும் மேற்பட்ட தமிழ் திரையுலக இசையமைப்பாளர்களிடம் பணியாற்றியுள்ள யேசுதாஸ் 8 முறை சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருதை பெற்று சாதனை படைத்துள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.